திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓதவரிய துரியங்கடந்தது போத அருவ சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம் சால உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது சாதி குலமும் இலதன்றி அன்ப சுனவியோமன் சாரும் அனுபவர மைந்த மைந்தமை வீடு பரம சுகசிந்து இந்திரிய தாப சபல மர வந்து நின் கழல் பெறுவேனோ. வால குமர குக கந்த குன்றரி வேல மயில என வந்து கும்பிடுவான விபுதர் பதியிந்திரன் வெந்துயர் கலைவோனே. வாச கலபவர துங்க மங்கள வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூர ஞால முதல்வி இமயம் பயந்தமின் நீலி கௌரி பறை மங்கை குண்டலி நாளும் இனிய கனியங்கள் அம்பிகை திரிபுராயி நாத வடிவி அகிலம் பரந்தவ நாளின் உதர முல பைங்கரும்புவ நாவலரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே.